இரண்டாயிரத்தி ஏழு டிசம்பரில் ஒன்றிய அரசால் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. பெற்றோர்களுக்கோ மூத்த குடிமக்களுக்கோ எந்தவித பராமரிப்பும் செய்யவில்லை என்றால் இந்த சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு சட்டத்தின்படி செட்டில்மெண்ட் செய்து கொடுத்தால் இந்த senior citizen act பிரகாரம் வக்கீல் வைக்க வேண்டியதில்லை. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது மூத்த குடிமக்களுக்கு நமது நாட்டில் என்னென்ன பாதுகாப்புகள் சட்ட ரீதியாக இருக்கின்றன என்பதை பார்க்க போகிறோம். முதலில் நான் உங்களுக்கு ஒன்றை குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மூத்த குடிமக்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில் எந்தவித ஒரு சட்டமும் இருக்கவில்லை இரண்டாயிரத்தி ஏழு வரையில். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழு டிசம்பரில் ஒன்றிய அரசால் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது மூத்த குடிமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இரண்டு பேருக்கும் ஆன ஒரு சட்டம். அதை நாம் Maintenance and Welfare of Protection of Parents and Senior Citizens Act two thousand seven என்று சொல்வார்கள். இந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு பெற்றோர்களையும் மகன்களும் பேரன்களும் நிச்சயமாக பராமரிக்க வேண்டும். பெற்றோர்களை மட்டும்தானா என்றால் இல்லை. மூத்த குடிமக்கள் யார்? மூத்த குடிமக்கள் மூத்த குடிமக்கள் என்றால் அவர்கள் அறுபது வயது நிரம்பி இருக்க வேண்டும். அவர்களுக்கு மகனோ மகளோ இல்லை, ஆனால் மற்ற உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்க தவறினால் பெற்றோர்களோ அல்லது மூத்த குடிமக்களோ இந்த சட்டத்தின் மூலம், அதாவது இரண்டாயிரத்தி ஏழு சட்டத்தின் மூலம் ஒரு கம்ப்ளைண்ட்டை, புகாரை டிஆர்ஓ அல்லது கலெக்டரிடம் கொடுத்தால் அவர்கள் அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு அந்த சீனியர் சிட்டிசனுக்கோ அல்லது ஆதரவற்ற பெற்றோருக்கோ Maintanence அமௌண்ட் கொடுப்பார்கள். Maintanence என்றால் எதற்கு Maintanence? வெறும் வாழ்வதற்கு மட்டும், தங்குவதற்கு மட்டும், சாப்பிடுவதற்கு மட்டும் அல்ல. அவர்கள் தங்களது வாழ்க்கையை டிக்னிஃபைடாக வித் என்டர்டைன்மெண்ட் நடத்தி கொள்வதற்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு Maintanence கொடுக்க வேண்டும். ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாய் மட்டும் மாதம் என்று முதலில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்த அமெண்ட்மெண்ட் பிரகாரம் இப்பொழுது சீலிங் லிமிட்டே இல்லை. அதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள். இந்த பாதுகாப்பு இந்த சட்டத்தில் இருக்கிறது. இதை விட முக்கியமான ஒரு பாதுகாப்பு இந்த சட்டத்தில் என்னவென்றால், இதில் சட்டப்பிரிவு இருபத்தி மூணு இருக்கிறது. இந்த சட்டப்பிரிவு இருபத்தி மூணின் படி ஒரு சீனியர் சிட்டிசனோ அல்லது பேரண்டோ தன்னுடைய ப்ராப்பர்ட்டியை தங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கும் பொழுது என்னை அவர்கள் பராமரிக்க வேண்டும் இந்த சட்டத்தின்படி என்று ஒரு வார்த்தையை சேர்த்து விட்டார்கள் என்றால், நாளை அப்படி பராமரிக்க தவறினால் அவர்கள் அந்த அலுவலர்களை, அதிகாரிகளை அணுகினால் அவர்கள் செய்து கொடுத்த செட்டில்மெண்ட்டோ கிஃப்டோ சேல் டீடோ எதா இருந்தாலும் நல் அண்ட் வாய்டு, இது இனிமேல் நிலைக்கத்தக்கதல்ல என்று கூறிவிடுவார்கள். மீண்டும் அந்த சொத்து எழுதி கொடுத்த மூத்த குடிமக்களுக்கும் பேரண்ட்ஸுகளுக்கும் வந்துவிடும். இந்த பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து இருக்கிறது, அதற்கு முன்பு இல்லை. எனவே இந்த சட்டத்தில் நாம் இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று Maintanence, Maintanence கொடுக்க வேண்டும். ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பெற்றோர்களுக்கும் Maintanence கொடுக்க வேண்டும். ரெண்டு, பெற்றோரிடமிருந்து நாம் வாங்கி கொண்ட ப்ராப்பர்ட்டியை வைத்துக்கொண்டு திரும்பவும் அவர்களுக்கு, பெற்றோர்களுக்கோ மூத்த குடிமக்களுக்கோ எந்தவித பராமரிப்பும் செய்யவில்லை என்றால் கொடுத்த ப்ராப்பர்ட்டியை திருப்பி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த இரண்டும் மனிதர்கள், தனி மனிதனுக்கு கடமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் அரசாங்கத்துக்கும் இந்த சட்டத்தில் சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மருத்துவமனையாவது இருக்க வேண்டும். அந்த மருத்துவமனையில் சீனியர் சிட்டிசன்களுக்கு என்று தனியாக படுக்கைகளும், ஜெரியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது முதியோர்கள் மருத்துவத்தில் நன்று நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்களும் இருக்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆதரவற்ற மூத்த குடிமக்களுக்கு என்று ஷெல்டர் ஹோம் இருக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டத்தை எவ்வளவு அளவுக்கு நாம் அதை விளம்பரப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு விளம்பரப்படுத்தி மூத்த குடிமக்களும் பெற்றோர்களும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த சட்டம் மூத்த குடிமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிக மிக முக்கியமான சட்டம் என்றால் அது மிகையாகாது. இவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒரு சட்டம். அதே சமயத்தில் சிஆர்பிசியில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நூற்றி இருபத்தஞ்சு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படியும் ஆதரவற்ற பெற்றோர்களும் முதியோர்களும் தங்களது வாரிசுகளுக்கு மேலாக அவர்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு பணம் கேட்கலாம். ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு என்றால், நூற்றி இருபத்தைந்து என்பது கோர்ட்டிலே போட்டு வக்கீலை வைத்து வாதாட வேண்டும். ஆனால் இந்த senior citizen act பிரகாரம் வக்கீல் வைக்க வேண்டியதில்லை, வக்கீல் தேவையில்லை, அவர்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, டிஆர்ஓ கலெக்டரிடம் மட்டும் போய் அந்த பணத்தை வாங்கிக் கொள்ளலாம். இந்த இரண்டு சட்டத்திலே எந்த சட்டத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அந்த சீனியர் சிட்டிசனுக்கோ அல்லது பெற்றோருக்கோ தான் அது உண்டு. ஆனால் இரண்டிலுமே போக முடியாது. ஏதாவது ஒன்றில் அவர்கள் சென்று வக்கீல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சிஆர்பிசி, வக்கீல் வேண்டாம் நானாகவே போய் முடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் சிட்டிசன் Act, இதில் போய் அவர்கள் அந்த பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். அவர்கள் எழுதி கொடுத்த settlement deed, கிஃப்ட் டீட், இது போன்ற டீடுகளை ரத்து செய்து விடலாம். எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான சட்டமாகும். மற்றபடி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முதியோர்களுக்கு உண்டாகும் பிரச்சனை என்றால் உயில் எழுதி கொடுப்பது. இந்த உயில் எழுதி கொடுப்பது என்பது என்னை கேட்டால் வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் நீங்கள் உயில் எழுதி கொடுக்கும் போது நல்ல நிலைமையில் இருப்பீர்கள்.
ஆனால் நாம் எப்படி இறக்கப் போகிறோம், எவ்வளவு நாள் படுக்கையில் இருக்கப் போகிறோம் என்று நமக்கு தெரியாது. அப்போது நம்மை அறியாமலேயே நம்மளது கைரேகையையோ நம்மளது கையெழுத்தையோ பெற்றுக்கொண்டு பல பேர் பல உயில்களை எழுதி வைத்துக்கொண்டு பிரச்சனைகளை செய்வார்கள். கடைசி வரையில் அந்த ப்ராப்பர்ட்டி கோர்ட்டுக்கு சென்று நீண்ட நாட்கள் ஆகிவிடும். எனவே உயில் எழுதுவதை விட்டுவிட்டு இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு சட்டத்தின்படி செட்டில்மெண்ட் செய்து கொடுத்தால் உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்களது வாரிசுகளுக்கும் பாதுகாப்பு என்று தெளிவாக சொல்ல முடியும். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.